ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கை ஜாயின் பண்ணுற ஒரு வீடியோ தான் காட்ட போகிறேன். மோஸ்ட் ஆஃப் வந்து குழந்தைங்களாம் வந்து இந்த பாவாடை சட்டெல்லாம் போடணுன்னாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த சரிகை இருக்கு இல்லையா, அந்த கரையோட இது, அது வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல அந்த ஆம்கோல் பக்கத்தில் வந்து ரொம்ப குத்துறா மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து குத்தாத மாதிரி எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் நான் இப்போ வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே தைக்கக்கூடிய துணி இருக்கு இல்லையா, அதையும் லைனிங்கையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. நார்மலாக நம்ம கை தைக்கும் போது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கோங்க. தனித்தனியாக எடுத்துகிட்டு அதோட சென்டர் பாயிண்ட்டை வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து வச்சுக்கிறேன். அதாவது மேலே வரக்கூடிய அந்த துணியோட சென்டர் பாயிண்ட்டை மேலேயும் கீழே வந்து லைனிங் பீஸோட சென்டர் பாயிண்ட்டையும் நான் வந்து ஒன்றா வச்சுக்கலாம். இப்படி வச்சு தைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாது. அதோட குழந்தைங்களுக்கும் உறுத்தாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைங்கன்னு கிடையாது, பெரியவங்களுக்குமே வந்து நம்ம இந்த மாடல் வந்து தைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து பிடிச்சி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தையல் போட்டு வரேன். இது வந்து கரெக்டாக எந்த இடத்துலையுமே வந்து துணி மிஸ் ஆகாமல் பார்த்து தைக்கணும். மிஸ் ஆயிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கீழே இருக்க லைனிங், அப்புறம் நடுவில் இருக்க நம்ம சட்டை துணி, அப்புறம் அந்த மேலே வச்சுருக்க கரை, இது எல்லாமே வந்து கரெக்டாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இப்போ ஒரு சைடு தச்சுட்டோம். அடுத்தது வந்து அதே சென்டர் பாயிண்ட்லேருந்து அடுத்த சைடு இன்னொரு பாதி இருக்கும் இல்லையா, அதையுமே வந்து அந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சி மிஸ் ஆகாத மாதிரி தச்சுட்டு வரணும். இந்த மாதிரி தச்சுட்டு வரும்போது நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வந்து ஓவர்லாக்கே போட வேண்டாம். இது இந்த மாதிரி தைக்கும்போது நம்ம ஓவர்லாக் போட வேண்டாம். ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தச்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து பாவாடை சட்டை போடுறதுக்கெலாம் கஷ்டப்படவே மாட்டாங்க, ஈஸியாக வந்து போட்டுப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இப்போ இது தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இப்படி திருப்பி போட்டு
இங்கே பாருங்கள், இது வந்து மேல் சைடு,
இப்படி திருப்பும் போது இந்த இடம் வந்து ஃபினிஷிங் இருக்குது.
அதாவது நம்ம ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தோம்.
இந்த இடம்
இது வந்து மேல் சைடு. இப்போ நான் அதே மாதிரி உள் சைடு காட்டுறேன்.
வந்து ஃபினிஷிங் இருக்குது. இது வந்து பகுதி.
உள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இங்கே பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ண அந்த இடமே வந்து தெரியாது.
அதுக்கப்புறமா இந்த வந்து ஃபினிஷிங் இருக்குது. இந்த வந்து நம்ம பிசிறே வந்து தெரியாது.
அதாவது அந்த பிசுரே வந்து தெரியாமல் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்.
அதாவது நம்ம வந்து ஓவர்லாக் போட வந்து தேவையில்லை. வந்துச்சு.
சரிங்களா? இப்போது இதுக்கு கீழே வந்து நம்ம ஏதாவது டிசைன் ஏதாச்சும் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம்.
இப்போது இதுக்கப்புறமா வச்சுக்கிட்டு ஒரு செகண்ட் டைம் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து பிடிச்ச மாதிரி நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன்.
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா நான் இதுக்கு கீழே வந்து இன்னொரு ஸ்டெப், அதாவது இன்னொரு டிசைன் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியாத மாதிரி நான் கொஞ்சம் லைனிங் வச்சு மடித்து தச்சுட்டேன். ஏன்னா அங்கேயுமே வந்து உறுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக.
இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு
இந்த மாதிரி தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தச்சிங்கன்னா ஓவர்லாக் போடணுன்ற தேவையே இருக்காது இந்த மாதிரி தைக்கும்போது. இங்கே பாருங்கள், மேல் சைடு எவ்வளோ அழகாக இருக்குது. உள் சைடும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எது இதுவாக, அதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நூல், அந்த சரிகை, அது எதுவுமே வந்து இருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே தைக்கலாம். இந்த மாதிரி தைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி தான் வந்து நான் கீழே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தைச்சிருந்தேன். மேலே வந்து பஃப் வரா மாதிரியும் கீழே வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் வரா மாதிரியும் வச்சு தைச்சிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.